எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில விலையுடன் கூடிய பட அட்டைகளை பயன்படுத்தி பணத்தின் கூட்டலை மாணவர்கள் எப்படி எளிமையாக கற்றுக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. எல்லாரும் ரொம்ப ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கு. போன வகுப்புல நம்ம எதை பத்திமா பார்த்தோம்? ஒருத்தர் சொல்லலாமா? கமலி சொல்லுங்கம்மா, போன வகுப்புல நம்ம எதை பத்தி பார்த்தோம்?
பணமதிப்பிற்கு ஏற்ப சில்லறையா மாத்தணும்.
சூப்பர், வெரி குட். கமலிக்கு கிளாப் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே பண மதிப்புக்கு ஏற்ப சில்லறையா மாத்த தெரியும், அப்படிதானே? ஓகேம்மா. உங்களுக்கு எவ்வளவு ரூபாய் வரை சில்லறையா மாத்த தெரியுமா?
20 ரூபா வரைக்கும்.
20 ரூபாய் வரையும் தெரியுமா? சூப்பர்மா. உங்களுக்கு எது வரையும் தெரியும்?
50 ரூபாய் வரையும்.
50 ரூபாய் வரையும் தெரியும். சூப்பர். உங்களுக்கு எது வரையும் தெரியும்? 500 ரூபாய் வரையும் மாத்த தெரியுமா? சூப்பர்மா, கிளாப் பண்ணிக்கோங்க. இப்ப மிஸ் சில பணத்தாள்களை காமிக்கிறேன், அதை சில்லறையா மாத்தி சொல்றீங்களா? ஓகேம்மா. இது எவ்வளவு ரூபாமா? எவ்வளவு ரூபா? இத சில்லறையா மாத்தி சொல்லுங்க பாப்போம்.
10 ரூபாய்.
ஹரிணி சொல்றீங்களா? ஹரிணி சொல்லட்டுமா? ஓகே, ஹரிணி சொல்லுங்க பாப்போம்.
10 ரூபா 1, 10 ரூபா 1.
சூப்பர்மா. வேற எப்படி சில்லறையா மாத்தலாம் 20 ரூபாய?
5 ரூபா 5 ரூபா 10 ரூபா மேம்.
வெரி குட்மா, சூப்பர். ஹரிணிக்கு கிளாப் பண்ணுங்க. வேற எப்படி மாத்தலாம்? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
5 ரூபா 5 ரூபா 5 ரூபா 5.
சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க. Very good. உங்களுக்கு பணத்தாள்களை சில்லறையா மாத்த தெரியுது, சூப்பரா சொன்னீங்க. இது எவ்வளவு ரூபா? எவ்வளவு ரூபா? இத சில்லறையா மாத்தி சொல்றீங்களா? யார் சொல்றீங்க? எல்லாரும் சொல்றீங்களா? கை கீழே போடுங்க. விஷாந்த் சொல்லுங்கம்மா, இந்த 100 ரூபாய சில்லறையா மாத்தி சொல்லுங்க பாப்போம்.
50 ரூபா 50 ரூபா சேர்த்தா 100 ரூபா.
வெரி குட்மா விஷாந்த், கிளாப் பண்ணுங்க. வேற எப்படி சில்லறையா மாத்தலாம்? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
10 ரூபா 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 10 ரூபா.
எத்தனை 10 ரூபா?
10 10 ரூபா.
சூப்பரா சொன்னம்மா, கிளாப் பண்ணுங்க அவனுக்கு.
இது எவ்வளவு ரூபா? எவ்வளவு ரூபா? இதை சில்லறையா மாத்தி சொல்லாமா? யார் சொல்றீங்க? கை கீழே போடுங்க. சிவானி சொல்லுங்கம்மா.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
எத்தனை 10 ரூபா?
5 10 ரூபா.
சூப்பர்மா, சிவானிக்கு கிளாப் பண்ணுங்க. வெரி குட்மா. வேற எப்படி சில்லறையா மாத்தலாமா? அனுமித்திரன் சொல்லுங்க பாப்போம்.
20 ரூபா 20 ரூபா 10 ரூபா.
வெரி குட்மா, சூப்பர். கிளாப் பண்ணுங்க அனுமித்திரனுக்கு. உங்க எல்லாருக்குமே பண மதிப்புக்கு ஏற்ப சில்லறையா மாத்த தெரியுது, அப்படிதானே? நாமெல்லாம் இந்த பண மதிப்பை வச்சு ஒரு செயல்பாடு செய்வோமா? நீங்க உங்க பயிற்சி புக்கை செய்றீங்களா? செய்யுங்க பாப்போம். நீங்க கடைக்கு போய் பொருள் வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கியிருக்கோம்.
என்ன வாங்கியிருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
மிஸ், நான் தான் மிஸ் கடைக்கு போய் பால் வாங்குவேன்.
உங்க வீட்டுல நீங்க தான் பால் வாங்குவீங்களா? ஓகேம்மா, சூப்பர்மா. வேற யார் என்ன வாங்கியிருக்கிறீங்க? கமலி சொல்லுங்கம்மா.
பிஸ்கெட்டு, காப்பி தூள் அதெல்லாம் அம்மாவுக்கு வாங்கிட்டு போயிட்டு கொடு.
வேற யார் என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுமா?
தயிர் பாக்கெட் வாங்கி.
தயிர் பாக்கெட்டு. வேற?
மிஸ், நான் ஆரஞ்சு நியூஸ் பேப்பர்லாம் வாங்கியிருக்கேன்.
நியூஸ் பேப்பர்லாம் வாங்கியிருக்கீங்களா? கவனிங்கம்மா, இங்க என்னென்ன கடைகள்லாம் இருக்குன்னு பாருங்க, கவனிச்சு பாருங்க. பாத்துட்டீங்களா? என்னென்ன கடைகள் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
காய்கறி கடை, பழக்கடை, பொம்மை கடை, துணி கடை.
சூப்பர்மா. காய்கறி கடை, அப்புறம் பழக்கடை, பொம்மை கடை, துணி கடை.
பொம்மை கடை, துணி கடை.
இது என்ன கடைமா? பழக்கடை. இது என்ன பழம்? பலாப்பழம். இதோட விலை என்னன்னு போட்டிருக்கு?
300 ரூபா.
எவ்வளவு போட்டிருக்கு?
300 ரூபா.
300 ரூபாய் போட்டிருக்கு. சரியா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு கடையிலையும் அந்த பொருளோட பட அட்டை இருக்கும். அந்த பட அட்டையில என்ன இருக்கும்? விலை இருக்கும். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஒவ்வொரு கடையா வந்து பார்க்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்ச 2 பொருள் எடுக்கணும். எத்தனை பொருள் எடுக்கணும்?
2 பொருள்.
2 பொருள். எந்த கடையில உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கடையில பொருள் எடுத்துக்கலாம். 2 பொருள் எடுத்து அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்க போறோம். மொத்த விலையை கண்டுபிடிக்கணும்னா என்னம்மா செய்யணும்?
கூட்டணும்.
என்ன செய்யணும்?
கூட்டணும்.
கூட்டணும். வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. பொருள்கள் எடுக்கலாமா?
எடுக்கலாம்.
4 பேர் எந்திரிங்கம்மா. உங்களுக்கு பிடிச்ச எத்தனை பொருள் எடுக்க போறீங்க? 2 பொருள். ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எடுக்கலாம், சரியா? எடுத்துக்கோங்க. Super, very good.
Very good, super. நீங்க எடுக்கிறீங்களா? என்றீங்க. நீங்க எடுத்துட்டு வந்த பொருளை மிஸ்டர் காமிக்கிறீங்களா? காமிங்க பாப்போம். உங்களுக்கு என்னென்ன பொருள் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு அண்ணாச்சி பழம் பிடிக்குமா? சூப்பர். வேற என்ன எடுத்திருக்கீங்க?
டக் பொம்மை.
டக்கு பொம்மை. உங்களுக்கு என்ன பொம்மை பிடிச்சிருக்கு?
டாக் பொம்மை.
Super super. எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச பொருளை எடுத்துட்டீங்க. சூப்பர்மா, கீழே வச்சிருங்க. அதோட மொத்த விலையை கண்டுபிடிக்கலாமா? அதோட மொத்த விலையை கண்டுபிடிச்சு இந்த ஷீட்ல எழுத போறீங்க. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எடுத்த பொருளை பாருங்க, அந்த பொருளோட விலையை எழுதுங்க. எழுதி மொத்த தொகையை கண்டுபிடிங்க பார்ப்போம். சூப்பர்மா, அழகா செய்றீங்க. முடிச்சிட்டீங்களா? சூப்பர்மா, வெரி குட். எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? நீங்க முடிச்சதை செக் பண்ணிடலாமா? பண மதிப்பிற்கேற்ப கரெக்டா டிக் பண்ணியிருக்கீங்க, சில்லறையா மாத்திருக்கீங்க இல்ல? சூப்பரா பண்ணியிருக்கீங்க, வெரி குட். கரெக்டா செஞ்சிருக்கீங்கம்மா. சூப்பர். ஓகே, சூப்பரா செஞ்சிருக்கீங்க, வெரி குட். கரெக்டா பண்ணியிருக்கீங்க. 200. சூப்பர்மா, வெரி குட்மா, வெரி குட். அழகா செஞ்சிருக்கீங்க, கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. சூப்பர்மா. ஓகே, இலக்கங்களை எழுதும்போது கவனமாக எழுதணும், சரியா? ஒன்றுகள் கரெக்டாக போட்டிருக்கீங்க. பத்துகளை கூட்டும்போது என்ன செய்யணும்? பத்துகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் நூறுகள் இலக்கங்களுக்கு நேராக போடணும், சரியா? எல்லாருமே ரொம்ப அழகா கரெக்டா செஞ்சிருக்கீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க பாப்போம். உங்களுக்கு ரெண்டு பொருளோட விலையை கொடுத்தா அதோட மொத்த தொகையை கண்டுபிடிக்க தெரியுது, அப்படிதானே? இப்ப மிஸ் மொத்த விலையை சொல்லுவேன். நீங்க என்ன பண்ணணும்னா, எந்த பொருளை தேர்ந்தெடுத்தா அந்த மொத்த விலை வருமோ அந்த பொருளை தேர்ந்தெடுத்துட்டு வந்து மிஸ் கிட்ட தரப்போறீங்க. மொத்த விலை 380. ஓகேவா? மொத்த விலை 380. பொருளை தேர்ந்தெடுக்க யார் வரீங்க? சுகன் வாங்கம்மா, பொருளை தேர்ந்தெடுங்க.
சுகன் கரெக்டா எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
Yes, miss.
300 கூட்டல் 80
380.
சூப்பர்மா, கிளாப் பண்ணுங்க சுகனுக்கு. அதே 380க்கு வேற பொருளை தேர்ந்தெடுக்க யார் வரீங்க? விஷா பிரபு வாங்க. மொத்த தொகை 380. வேற பொருளை தேர்ந்தெடுத்துட்டு வாங்க பாப்போம். விஸ்வா பிரபு கரெக்டா எடுத்துட்டாங்களா? 310 கூட்டல் 70 என்ன வரும்? சூப்பர்மா, 380. கிளாப் பண்ணுங்க. வெரி குட்மா, பிளேஸ் போங்க. எல்லாருமே பொருள்களை தேர்ந்தெடுத்து மொத்த விலையை கண்டுபிடிச்சீங்க. மொத்த விலைக்கு ஏற்பவும் பொருள்களை தேர்ந்தெடுத்தீங்க. சூப்பரா பண்ணீங்கம்மா, வெரி குட். கிளாப் பண்ணிக்கோங்க. சூப்பர்மா, thank you.
காணொளியோட தொடக்கத்துல மாணவர்கள் பண மதிப்புகளுக்கேற்ற சில்லறைகளை கண்டறிந்தது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் விதமா இருந்தது. பிறகு அரும்புநிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்தது வகுப்பறை மேலாண்மையை ஏற்படுத்தும் விதமா இருந்தது. இதன் தொடர்ச்சியா பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள விலையுடன் கூடிய பட அட்டைகளை வைத்து கடைகளை உருவாக்கியது வாழ்க்கைச் சூழலை தொடர்பு படுத்தும் விதமா இருந்தது. மாணவர்கள் தங்களுக்கு பிடித்த 2 பட அட்டைகளை தேர்ந்தெடுத்து அதன் மொத்த விலையை கண்டறிந்ததும் ஆசிரியர் கூறும் மொத்த விலைக்கு ஏற்ப பட அட்டைகளை தேர்ந்தெடுத்ததும் புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்ததல்லவா? இதேபோல் நாமும் நமது வகுப்பறையில் வாழ்க்கை சூழலை தொடர்புபடுத்தி கற்றலை மேற்கொள்ளும் போது கற்றலானது எளிமையாக அமையும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.